எங்கள் ஏரியாவில் தக்காளி அஞ்சு கிலோ நூறுரூபா போட்டிருந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அத்தை சூப்பராக தக்காளி ஊறுகாய் செய்வாங்க. ஒரு மாதம் வரும்னு பார்த்தா ஒரு வாரத்துலேயே காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் நல்லெண்ணெய் ஊற்றி பொடியாக நறுக்கின ஒன்றரை கிலோ தக்காளி போட்டு இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை விதை நார் இல்லாமல் க்ளீன் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா திக்காகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா குழஞ்சி வரணும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, அஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பொடியை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் செக் பண்ணி தேவைன்னா சேர்த்துக்கிட்டு எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், இருபது பல்லு பூண்டு, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்துட்டா செம்ம டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் ரெடி.
ஒரு